Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம இந்தியாவில் இருக்க ஜார்க்கண்ட் ஸ்டேட்டில் ஜாம்செட்பூர்ங்கிற ஊரில் தீபக் குமாருங்கிற ஒரு நபர் தன்னோட மனைவி மற்றும் 2 குழந்தைகளோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த தீபக் குமாருக்கு ரோஷன்கிற ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருந்திருக்காரு. அந்த ஃப்ரெண்டை ஒரு நாள் தன்னோட வீட்டுக்கு லஞ்சுக்கு கூப்பிடலான்ட்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 2021ஆம் வருஷம் காலையில் 9:30 மணிக்கு தன்னோட ஃப்ரெண்டு ரோஷனுக்கு கால் பண்ணி என்னோட வீட்டுக்கு லஞ்சுக்கு வான்னு சொல்கிறாரு. அப்போ ரோஷன் என்ன சொல்கிறாரு, இல்லடா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் இன்னொரு நாள் வர்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. பட் இதில் தீபக் குமார் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாரு. Because தன்னோட ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் எல்லாம் லஞ்சுக்கு வருவாங்கன்ட்டு அவர் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ போய் தன்னோட ஃப்ரெண்டு இப்படி சொல்லிட்டானேன்னு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆன இந்த தீபக் குமார் அந்த ரோஷனோட மனைவிக்கு மதியம் 1 மணிக்கு கால் பண்றாரு. இந்த மாதிரி ரோஷன் உடம்பு சரியில்லை வரலைங்கிறான், தயவு செய்து எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு லஞ்சுக்கு வாங்க, நான் எல்லாமே ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேங்கிறாரு. அப்போ அந்த ரோஷனோட மனைவி என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே, அவரோட ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆச்சுன்னா ஒரு 2 மணிக்கு நாங்கள் வர்றோம்னு சொல்கிறாங்க. அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரி இந்த ரோஷனோட ஃபீவர் கொஞ்சம் குறைஞ்சதுனால மதியம் 2:30 மணிக்கு ரோஷன், ரோஷனோட மனைவி, அவங்களோட 2 வயசு குழந்தை, அதுக்கப்புறம் இந்த ரோஷனோட பிரதர் இன்லா, அதாவது அவங்க ஒய்ஃபோட தம்பி அங்கித் அப்படிங்கிற நபர், இந்த 4 பேரும் லஞ்சுக்காக வர்றாங்க. இந்த பிரதர் இன்லா அங்கித் எப்பவுமே டெல்லியில தான் இருப்பாரு. பட் அன்னைக்கு கொஞ்சம் வெக்கேஷனுக்காக தன்னோட சகோதரி வீட்டுக்கு வந்ததுனால சரி அவரை மட்டும் எதுக்கு தனியாக விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு அவரையும் இந்த வீட்டுக்கு லஞ்சுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. மதியம் 2:30 மணிக்கு இந்த 4 பேரும் வீட்டுக்குள்ள வர்றாங்க. இவங்களை பார்த்தவனே தீபக் குமாருக்கு ரொம்ப ஹாப்பி ஆச்சு. அப்பாடா, நம்ம பக்காவா பிளான் பண்ணி வச்சிருந்தோம், இவங்க வரலன்னு சொல்லிடுவாங்களோன்னு டிசப்பாயின்மெண்ட்ல இருந்தவர் இந்த 4 பேரும் வர்றதை பார்த்து அவருக்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆச்சு. அதுவும் அந்த பிரதர் இன்லா அங்கீத்தை பார்க்க விட்டு அவருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆச்சு. இவர் எப்போ வந்தாருன்னு கேட்டதுக்கு ரோஷன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல ஒரு வெக்கேஷன் வந்திருக்காரு, அதனால தான் நாங்கள் இங்கே லஞ்சுக்கு கூட்டிட்டு வந்தோம்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த 4 பேரையும் அவர் welcome பண்ணி லிவிங் ரூம்ல சோஃபால உட்கார வைக்கிறாரு. 4 பேர்த்துக்குமே குடிக்க தண்ணி கொடுக்குறாரு. இந்த தண்ணியை இவர் தான் எடுத்துட்டு வர்றாரு. அப்ப ரோஷன் கேட்கிறாரு, டேய் என்னடா தீபக், உன்னோட ஒய்ஃபு குழந்தைகள்லாம் எங்கடான்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல நீங்க முதல்ல லஞ்சுக்கு வர்றேன்னு சொன்னீங்க, அப்புறம் வரலன்னு சொன்னீங்க, நீங்க வரலன்னு சொன்னதுனால என்னோட ஒய்ஃபும் குழந்தைகளும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்டவன் இந்த ரோஷனோட ஃபேமிலிக்கு கொஞ்சம் ஷாக்கிங்கா இருந்தது. Because மனைவி இல்லை, இவர் மட்டும் தனியாக எப்படி லஞ்சை இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்க முடியும்னு சொல்லிட்டு பரவாயில்லடா நாங்கள் இன்னொரு நாளைக்கு வர்றோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப முற்படும் போது அப்போ அந்த தீபக்குமார் சொல்றாரு, இல்லை இல்லை என்னோட மனைவி இல்லாட்டா கூட பரவாயில்ல, உங்களுக்கு லஞ்ச் நான் வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணிட்டேன், நம்ம லஞ்சு சாப்பிடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துரும்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த சோஃபால உட்காந்து கேஷுவலாக ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கெஸ்ட் ரோஷனோட 3 வயசு குழந்தை எனக்கு பாத்ரூம் போகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க.
அப்போ அந்த ரோஷனோட மனைவி தன்னோட 3 வயசு குழந்தைய பாத்ரூம் கூட்டிட்டு போறாங்க. அப்போ அதுக்கு உதவியா இந்த கணவர் ரோஷனும் கூட போறாரு. இப்போ லிவிங் ரூம்ல தீபக் குமார் அண்ட் இந்த ரோஷனோட பிரதர் இன்லா அங்கித் அப்படிங்கிற 2 பேரும் உட்காந்து கேஷுவலா பேசிட்டு இருக்கும்போது தன்னோட குழந்தையோட பாத்ரூம்ல இருந்த அந்த ரோஷனுக்கு திடீர்னு ஒரு அலறல் சத்தம் கேட்குது. அதாவது அந்த ரோஷனோட பிரதர் இன்லா அங்கித்துங்கிற நபர் சத்தம் போட்டு கத்தி கூச்சலிடுறாரு. என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறி அழுகிறாரு. உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. உடனே ரோஷன் பாத்ரூம் கதவை திறந்துட்டு லிவிங் ரூம்ல வந்து பார்த்தவர் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தீபக் குமார்ங்கிற இந்த நபர் கையில ஒரு மிகப்பெரிய சுத்தியில வச்சுட்டு அந்த பிரதர் இன்லா அங்கி தலையில நங்கு நங்குன்னு அடிச்சதுல எங்க பார்த்தாலும் ரத்தம் பீறிட்டு வருது. அவர் வலியால துடிக்கிறாரு. என்னடா தன்னோட ஃப்ரெண்டு சம்பந்தமே இல்லாம தன்னோட பிரதர் இன்லாவை அட்டாக் பண்றாருன்னு தன்னோட பிரதர் இன்லா அந்த அங்கித்தை காப்பாத்துறதுக்காக இப்போ இந்த ரோஷனும் தீபக் குமாரை போய் ஸ்டாப் பண்ண முயற்சி பண்றாரு. பட் தீபக் குமார் தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இந்த ரோஷனையும் சுத்தியல வச்சு கடுமையா தாக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க 2 பேரும் தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடுறாங்க. கடைசியில இந்த ரோஷன் அண்ட் அங்கித் 2 பேரும் சேர்ந்து தீபக் குமாரை இப்படி புஷ் பண்ணிட்டு எல்லாருமே அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகி வாசல்ல நின்று இருக்க கார்ல எஸ்கேப் ஆயிறாங்க. இதுல இந்த பிரதர் இன்லா அங்கித்துக்கு தலையில கடுமையான காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியில வந்துட்டு இருக்கு. அதை ஸ்டாப் பண்றதுக்காக கர்ச்சிப்பை வச்சு கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ரோஷனோட தலையிலையும் நிறைய ரத்தம் வருது. இந்த 4 பேரும் பக்கத்துல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் நோக்கி பயணம் பண்றாங்க. உண்மையிலேயே இந்த ரோஷனுக்கு ஒண்ணுமே புரியல. தன்னோட ஃப்ரெண்டு அவ்வளவு இன்ட்ரெஸ்டா விருப்பப்பட்டு லஞ்சுக்கு கூப்பிட்டான். வந்தவன் சம்பந்தம் இல்லாம எதுக்கு சுத்தியில வச்சு என்னையும் என்னோட பிரதர் இன்லாவையும் அடிச்சாங்கிறத அவரால் யூகிக்கவே முடியல. இப்போ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு 2 பேத்துக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதிர்ஷ்டவசமா இவங்களுக்கு உயிருக்கு எந்தவித சேதாரமும் இல்லை. பட் அப்படி இருந்தா கூட ஹாஸ்பிட்டல் இந்த ரோஷனோட மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, ஏன் தன்னோட ஃப்ரெண்டு தீபக்குமார் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணான்னு தெரியல. அதனால அந்த தீபக்குமாரோட பிரதர் இன்லாக்கு இந்த ரோஷன் கால் பண்ணி சொல்றாரு. அதாவது தீபக்குமாரோட மனைவியோட சகோதரர்களுக்கு சொல்றாரு, இந்த மாதிரி உன்னோட பிரதர் இன்லா லஞ்சுக்கு கூப்பிட்டான். ஸோ அவன் மனைவி இல்லை, அதாவது உங்க தங்கையும் வீட்டில் இல்லை, நாங்கள் போனப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு சுத்தியில வச்சு எங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டான். உண்மையிலே அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற உன்னோட தங்கைக்கும் தங்கையோட குழந்தைக்கும் ஏதாவது ஒரு ஆபத்து வந்திருக்குமான்னு எனக்கு தோணுது, நீ உடனே அங்க போய் பாருன்னு அந்த தீபக்குமாரோட பிரதர் இன்லாக்கு இந்த ரோஷன்கிற ஃப்ரெண்ட் கால் பண்ணி சொல்றாரு. இப்போ அந்த தீபக்குமாரோட மனைவி வீணா குமாரி அப்படிங்கிற பெண்ணோட 2 சகோதரர்கள் பிளஸ் அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீடு வெளிப்புறமா பூட்டப்பட்டிருக்கு, வீட்டுக்குள்ள யாருமே இல்லை. இப்போ இந்த வீணா குமாரியோட சகோதரர் வீடை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு வரும்போது ஒரு ரூம்ல மட்டும் ஏசி இன்னுமே ஆன்ல இருக்கிறத பாக்குறாங்க. That means இந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்காங்க, பட் வெளிப்புறமா கதவுகள் பூட்டப்பட்டிருக்குங்கிறதுனால கண்டிப்பா இந்த வீட்டில் ஏதோ ஒரு மர்மமான விஷயங்கள் நிகழ்ந்துட்டு இருக்குங்கிறத மட்டும் அவரால் யூகிக்க முடியுது. சரி, கதவை உடைச்சிட்டு போய் பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு இன்னொரு ஃபேமிலி பதட்டமா இந்த வீட்டை நோக்கி வர்றாங்க. ரிங்கி அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் டீச்சரோட ஃபேமிலி தான் இந்த தீபக்குமாரோட வீட்டை நோக்கி பதட்டமா வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த தீபக்குமாரோட பிரதர் கேட்கிறாரு, என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இந்த வீட்டில் உங்களோட தங்கையோட மூத்த பொண்ணுக்கு டெய்லி காலையில் 11 மணிக்கு டியூஷன் எடுக்கிறதுக்காக என்னோட பொண்ணு ரிங்கி இங்கே வந்துட்டு போவா. இன்னைக்கு அதே மாதிரி தான் வழக்கம் போல வந்தா. பட் வந்தவ வீட்டுக்கு திரும்ப வரவே இல்லை. நானும் அவரோட ஃபோனை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணி பார்க்குறேன், ஃபோன் not ரீச்சபிளா இல்லை. சரி, தீபக்குமார் கால் பண்ணி கேட்டால் அவர் என்ன சொல்றாரு, ரிங்கி அப்பவே கிளம்பி போயிட்டாலேங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. இப்போ இந்த வீட்டில் நடக்கிற மர்மமான விஷயங்களை வச்சு பார்க்கும்போது என்னோட பொண்ணு ரிங்கிக்கும் ஏதோ ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்குமோன்னு இன்னொரு ஃபேமிலியும் வந்து நிற்கிறாங்க. இப்படி இவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறதுனால இந்த தீபக்குமாரோட பிரதர்லாம் என்ன முடிவு பண்றாரு, சரி வீட்டை உடைச்சு பாத்திர வேண்டியதான்னு சொல்லிட்டு வீட்டோட முன்கதவை உடைச்சிட்டு போறாரு. வீடே நிசப்தமா இருக்கு. இப்போ அந்த பெட்ரூமோட கதவுகள் மட்டும் கொஞ்சம் ஓபன் பண்ணி இருக்கிறதுனால அந்த கதவை ஓபன் பண்ணி உள்ள போனவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த பெட்ரூம்ல கட்டில இந்த பிரதர் இன்லாவோட தங்கை வீணா குமாரிங்கிற அந்த பெண்மணியும் அவங்களோட 2 குழந்தைகளும் சடலமா இருக்காங்க. ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. அவங்க தலையில பல முறை சுத்தியலால தாக்குனதுக்குரிய காயங்கள் தெரியுது. அதுல இருந்து வழிந்த ரத்தங்கள் கட்டில் தரை எல்லா இடத்துலையும் சிதறி கிடக்கு. இதை பார்த்தவனே அவர் கத்தி கதறிட்டு வெளியில வர்றாரு. உடனே அந்த குடும்ப உறவுகள் எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் பார்க்குறாங்க. எங்க பார்த்தாலும் மரண ஓலம். ஜஸ்ட் இமேஜின் கூட அவங்களால பண்ணி பார்க்க முடியல. காலையில பார்த்த தன்னோட பொண்ணும் தன்னோட பேத்தி 2 பேரும் உயிரோட இல்லைங்கிறத அந்த வீட்டில் இருக்க குடும்ப உறவுகளால் ஏத்துக்கவே முடியல. இப்படி 3 பேர் சடலமா இருக்கிறத பார்த்து இந்த வீட்டுக்கு டீச்சரா வந்த அந்த ரிங்கிங்கிற பெண்மணியோட குடும்ப உறவுகளும் இப்போ ஷாக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீடு ஃபுல்லா தன்னோட பொண்ணு ரிங்கியை தேடி பார்க்குறாங்க, தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே ரிங்கியை கண்டுபிடிக்க முடியல. அது அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள ரிங்கி இல்லைன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க திங்க் பண்றாங்க. பட் அப்படி இருந்தாலும் அந்த வீட்டோட கார்னர்ல கடைசியா ரிங்கி போட்டிருந்த ஒரு செருப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் பதட்டமாகி அந்த ரிங்கி இந்த வீட்டுக்குள்ளதான் எங்கேயோ இருக்கான்னு அந்த வீடையே சல்லடை போட்டு தேடும்போது எந்த பெட்ரூம்ல இந்த மனைவி மற்றும் 2 குழந்தைகளோட சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த பெட்ரூம்ல ஒரு கட்டில் இருக்கு. அதுக்கு கீழே சில பாக்ஸ் இருக்கு. அந்த கட்டில் அப்படி மெதுவாக தூக்கி பார்க்கும்போது அந்த பாக்ஸுக்குள்ள இந்த ரிங்கிங்கிற டீச்சரோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க தலையிலையும் கடுமையான சுத்தியலால தாக்குனதுக்குரிய காயம் இருக்கு. பட் அவங்க அரை நிர்வாணமா இருக்கிறதுனால அவங்க கிட்ட யாரோ தவறா நடந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கூட தடயங்களும் கிடைக்குது. ஒரே வீட்டுல 4 பேர் கொலை செய்யப்பட்ட இந்த இன்சிடென்ட் அந்த ஏரியாலேயே காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. உடனே போலீஸுக்கு தகவல் போது. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே police, paramedic team, forensic team எல்லாரும் இந்த வீட்டுக்கு வராங்க.
ஃபர்ஸ்ட் கொலை செய்யப்பட்ட இந்த தீபக் குமாரோட மனைவி 2 குழந்தைகளை பார்க்கும்போது அவங்களோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, சுத்தியில வச்சு தலையில கடுமையா தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ரிங்கிங்கிற டீச்சரோட உடலை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க தலையில காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்க கிட்ட யாரோ தவறா நடந்திருக்காங்க. அதுல கொலைகாரனோட அவங்க உடம்புல இந்த பயாலஜிக்கல் மெட்டீரியலையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்திலே ஒரு சின்ன டவல் இருக்கு. அந்த டவலையும் கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா ரிங்கி சிங்கை யாரோ தவறா நடந்திருக்காங்கன்னு தெரியுது. பட் பிரேத பரிசோதனை அறிக்கையில இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரிய வருதுன்னா, ரிங்கி சிங் கொலை செய்யப்பட்டு அவங்க மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கொலைகாரன் அவங்க கிட்ட தவறா நடந்திருக்காங்கிற இன்னொரு அதிர்ச்சியான தகவலும் தெரிய வருது. ஒரே குடும்பத்துல இத்தனை பேர் கொடூரமா கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டோட குடும்ப தலைவர் மட்டும் மிஸ் ஆனதுனால இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவர் மேலதான் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்போ கொலை செய்யப்பட்ட இந்த தீபக்குமாரோட மனைவி வீணா குமாரியோட அம்மா அப்பா கிட்ட கேட்கும்போது அவங்க ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்றாங்க. இந்த கொலை என்னைக்கு நடந்ததோ அன்னைக்கு ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி காலையில 9:30 மணிக்கு இந்த தீபக்குமார் எங்க வீட்டுக்கு வந்தான். வந்து எங்க வீட்டில் இருக்க சில நகைகளை கேட்டான். அதாவது இந்த வீணா குமாரிக்கு சொந்தமான நகைகளை அவங்க அம்மா அப்பா கிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த தீபக்குமார் அண்ட் வீணா குமாரி தம்பதிகள் இருந்துட்டு இருக்க அந்த ஏரியால நிறைய திருட்டு பயம் இருக்கிறதுனால நகைகளை வீட்டில் வச்சிருந்த ஆபத்துன்னு வீணா குமாரி தன்னோட அம்மா கிட்ட போய் கொடுத்துட்டு வச்சிருக்காங்க. அந்த நகைகளை ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு எங்களுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சியாக தேவைப்படுதுன்னு இந்த தீபக்குமார் அவங்க அம்மா கிட்ட இருந்து அவ்வளவு நகைகளையும் வாங்கிட்டு போயிருக்காரு. ஸோ இறந்து போன இந்த விக்டிமோட டைம் லைனை வச்சு பார்க்கும்போது அவரோட மனைவியும் 2 குழந்தைகளும் காலையில 7 மணிக்கு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரிங்கிங்கிற டீச்சர் 11 மணிக்கு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ காலையில எழுந்தவன தன்னோட மனைவி 2 குழந்தைகளும் கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் இடைப்பட்ட இந்த நேரத்தில் அவங்க மாமியார்கிட்ட போய் நகைகளை வாங்கிட்டு வந்திருக்கான். அதுக்கப்புறம் அந்த ரிங்கிங்கிற டீச்சரை கொலை பண்ணியிருக்கான். இதுக்கு அப்புறம் தான் தன்னோட ஃப்ரெண்டையும் அவங்க ஃபேமிலியும் லஞ்சுக்கு வர சொல்லி அவங்களையும் கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கான். இந்த டைம்லைன் இப்போ ப்ராப்பராக இருக்கிறதுனால பட் இந்த தீபக்குமாரை அரெஸ்ட் பண்ணாதான் அவன் எதுக்காக இந்த கொலைகளை பண்ணான், இல்லை உண்மையிலேயே அவன் தான் இந்த கொலைகளை பண்ணானா அப்படிங்கிற விஷயங்கள் தெரிய வரும்ட்டு போலீஸ் இந்த தீபக்குமாரை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. தீபக்குமார் இவ்வளவு நகைகளையும் திருடிட்டு போனதுனால கண்டிப்பா அந்த நகைகளை அவன் எங்கேயாவது விற்க முயற்சி பண்ணுவாங்கிறத போலீஸ் கண்டுபிடிச்சு லோக்கல்ல இருக்கிற இந்த மாதிரி நகையை வாங்குற எல்லா டீலர்கிட்டையும் பேசும்போது ஒரு நபர் போலீஸ் கிட்ட ஒரு முக்கியமான தகவலை சொல்றாரு. ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு தீபக்குமார் என்னோட கடைக்கு வந்தான். இருக்கிற எல்லா நகைகளையும் கொடுத்துட்டு ரொம்ப அவசரமாக இந்த நகைகளை வச்சுட்டு எனக்கு உடனே பணம் வேணுங்கிற மாதிரி கேட்டான். அந்த நகைகளை ஃபுல்லாக எவால்வேட் பண்ணி பார்க்கும்போது அதோட மொத்த மதிப்பு 4.5 லட்ச ரூபாய் இருக்கு. நான் அவன்கிட்ட என்ன சொன்னேன், மேக்சிமம் உடனே என்னால் 3 லட்ச ரூபாய் தான் அரேஞ்ச் பண்ண தர முடியுங்கிற மாதிரி சொன்னேன். அவனும் சரி பரவாயில்ல 3 லட்ச ரூபாய் இப்போ கொடுங்க, மிச்சம் இருக்க 1.5 லட்ச ரூபாயை என்னோட சகோதரர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு தன்னோட சகோதரரோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலை கொடுத்துட்டு 3 லட்ச ரூபாய் வாங்கிட்டு இவன் எஸ்கேப் ஆயிருக்கான். இப்போ போலீஸ் இந்த தீபக் குமாரை அவனோட செல்போன் ரெக்கார்டை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா அந்த செல்போன் சிக்னல் எந்த டவரோட லிங்க் ஆயிருக்குன்னா இவனோட வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்க ஒரு இடத்துல தான் லிங்க் ஆயிருக்கு. பட் அதுக்கப்புறம் சிக்னல் கம்ப்ளீட்டாக கட் ஆயிடுச்சு. That means அந்த தீபக் குமார் போலீஸ் தன்னை செல்போனை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு ஃபோனையே ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். இப்போ போலீஸ் அந்த தீபக்குமாரை வலைவீசியும் தேடுறாங்க. இந்த டயத்தில் அவனோட பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்கா, அவனோட சகோதரர் பேங்க் அக்கௌண்ட்ல ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்கா, அவனோட செல்போன் எப்பயாவது ஆன் ஆகுதா அப்படின்னு கம்ப்ளீட்டா 24 ஹவர்ஸ் அவனை கண்டினியூஸாக வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் கண்டினியூஸாக இந்த தீபக்குமாரோட ஆக்டிவிட்டியை லாக் பண்ணிட்டே வரும்போது ஃபைனலாக ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி இந்த கொலை நடந்து 4 நாள் கழிச்சு இந்த ஜாம்செட்பூர்ல இருந்து 97 மைல் டிஸ்டன்ஸ்ல இருக்க தன்பத் அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு ஆக்டிவிட்டி நிகழ ஆரம்பிக்குது. அதாவது இந்த தீபக்குமாரோட சகோதரர் அக்கௌண்ட்ல ஒரு மிகப்பெரிய தொகை கிரெடிட் ஆகுது. கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் அமௌண்ட் கிரெடிட் ஆகுது. அது எங்க நடக்குது அப்படின்னா அதே ஊர்ல இருக்க HDFCங்கிற பேங்க்ல போய் நடக்குது. உடனே இந்த ஜாம்செட்பூர் போலீஸ் என்ன பண்றாங்க, அந்த லோக்கல் போலீஸ் ஆபீசரை கான்டாக்ட் பண்ணி உடனே அந்த HDFC பேங்க்குக்கு பக்கத்துல போறாங்க. அங்க இந்த தீபக்குமாரை ஃபைனலா அரெஸ்ட் பண்றாங்க. பட் இந்த கொலை நடந்தது ஜாம்செட்பூர்லங்கிறனால அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஜாம்செட்பூருக்கு தான் விசாரணைக்காக கூட்டிட்டு வராங்க. விசாரணை வளையத்துக்கு உள்ள வந்தவனையே இந்த தீபக்குமார் தான் பண்ண எல்லா கிரைமையும் கமிட் பண்ணிக்கிறான். கொலை அப்படிங்கிறது கிரைம்லேயே உச்சகட்டமான ஒரு கிரைமுங்க மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கொலைங்கிற ஒரு கொடூரமான விஷயத்தை பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும். ஒரு மூணாவது நபரை பண்றதுக்கே ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும்னா தன்னோட சொந்த மனைவியையும் 2 குழந்தைகளையும் ஒருத்தன் கொலை பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கும். இப்போ இந்த தீபக்குமார் கிட்ட விசாரணை பண்ணி பார்க்கும்போது தான் எதுக்காக தன்னோட மனைவியையும் 2 குழந்தைகளையும் அந்த டீச்சரையும் தன்னோட வீட்டுக்கு வந்த தன்னோட நண்பனையும் கொலை பண்ண முயற்சி பண்ணேன்னு சொன்னதுக்கு அவன் சொன்ன காரணம் ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையும் பயங்கரமாக அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. இந்த தீபக்குமார் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் 2012ஆம் வருஷம் ஜாம்செட்பூர்ல டாடா ஸ்டீல் கம்பெனியில தான் தன்னோட கேரியரை ஸ்டார்ட் பண்றாரு. நல்ல வேலை, நல்ல சம்பளம், திருமணம் ஆகுது, 2 குழந்தைகள் இருக்கு. இப்படி வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது இந்த தீபக்குமாருக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை பிசினஸ் பண்ணணுங்கிற மாதிரி. அப்ப தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் பிரபுன்னு ஒரு நபர் இருந்திருக்காரு. அந்த நபர் கூட ஒரு நாள் கேஷுவலா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, டேய் நம்ம ஏதாவது பிசினஸ் பண்ணலாம்னு கேட்கும்போது பிரபு என்ன ஐடியா சொல்லியிருக்காருன்னா, நம்ம 2 வேன் வாங்குவோம், அந்த 2 வேனையும் வாடகைக்கு விட்டோம்னா நல்ல வருமானம் கிடைக்கும், என்ன சொல்றேன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஓகே தான்டா, பட் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுமேன்னு சொல்லும்போது இந்த பிரபு என்ன சொல்றாரு, நீ பாதி பணம் போடு, நான் பாதி பணம் போடுறேன், இந்த பிஸ்னஸை நான் ரன் பண்ணிக்கிறேன், நீ எதுவுமே இன்வால்வ்மெண்ட் ஆக வேண்டாம், வர்ற ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது இவருக்கு என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையேங்கிற மாதிரி தீபக்குமார் சொல்றாரு. அப்போ அந்த பிரபு என்ன ஐடியா சொல்றாருன்னா, உன்னோட கிராமத்தில் ஒரு வீடு இருக்கு உனக்கு சொந்தமா, அந்த வீட்டோட மதிப்பு இப்போ 40 லட்சம் ஆகும், அந்த வீடை நீ வித்து உன்னோட ஷேர் 20 லட்ச ரூபா கிடைக்கும், உன்னோட சகோதரருக்கு 20 லட்ச ரூபா கிடைக்கும், அந்த 20 லட்ச ரூபாயை நீ இன்வெஸ்ட் பண்ணனா போதும், நம்ம பிஸ்னஸ் பண்ணி பெரிய பணக்காரர் ஆயிடலாங்கிற மாதிரி அந்த பிரபுங்கிற ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. இது தீபக்குமாருக்கு ஒரு சூப்பர் ஐடியாவை படவிட்டு தன்னோட கிராமத்து வீடை விற்று அதில் தனக்கு வந்த 20 லட்ச ரூபா ஷேரை எடுத்து பிரபு கிட்ட கொடுத்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நல்ல ப்ராஃபிட் வருது. குறுகிய காலத்திலேயே நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் அப்போதான் கோவிட் வர ஆரம்பிக்குது. 2020 கோவிட் வர விட்டு நம்ம இந்தியா ஃபுல்லாகவே லாக்டவுன் போட விட்டு இவர் நடத்துகிற அந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கு வேலை இல்லாமல் அந்த பிஸ்னஸ் நிறைய லாஸ் ஆக ஆரம்பிக்குது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் இருக்க அந்த வெஹிக்கிளுக்கு எந்த ஒரு பிஸ்னஸும் கிடைக்காம அந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் இருக்க எல்லா வெஹிக்கிளும் ஐடியலாக இருக்கிறதுனால நாளுக்கு நாள் அதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு தான் அதிகமாயிட்டு போகுது. அது வழியாக எந்த வருமானமும் இல்லை. அப்போதான் இந்த தீபக்குமாரோட இன்னொரு ஃப்ரெண்டு ரோஷன்கிற நபர் இவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ எதுக்குப்பா உன்னோட வெஹிக்கிள் எல்லாத்தையும் ஐடியலாக வச்சிருக்க, என்கிட்ட லீஸுக்கு கொடு, நான் இன்னொரு கம்பெனிக்கு கொடுக்குறேன், அதில் வர்ற லாபத்தில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது தீபக்குமாருக்கு என்ன தோணுது, சரி சும்மா தானே இருக்கு நம்ம வெஹிக்கிள் எல்லாமே, அதை நம்ம இந்த ரோஷன் கிட்ட கொடுத்து பணம் சம்பாதிக்கலான்ட்டு தன்னோட டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் வச்சிருக்க எல்லா வெஹிக்கிளையும் எடுத்து இந்த ரோஷன் கிட்ட கொடுக்குறாரு. இந்த ரோஷனும் அதை ஒரு கம்பெனிக்கு லீஸுக்கு விடுறாரு. அதில் வர்ற பணத்தில் கிட்டத்தட்ட 60-70% பணத்தை இந்த ரோஷன் எடுத்துக்கிறாரு. மீதம் இருக்கிற ஒரு குறைவான பணத்தை தான் தன்னோட ஃப்ரெண்டு தீபக்குமார்கிட்ட கொடுத்துருக்காரு. இதை பற்றி தீபக்குமார் தெரிய வரவிட்டு அவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because business பிஸ்னஸ்ன்னு சொல்லி பிரபுங்கிற ஒரு ஃப்ரெண்டு தன்னை ஏமாத்தி தன்னை நஷ்டத்தில் உள்ள தள்ளிட்டான். அதுக்கப்புறம் சரி அந்த வெஹிக்கிளை லீஸுக்கு விட்டு 50-50 தர்றேன்னு சொல்லிட்டு நிறைய பணத்தை எடுத்து தன்னோட இன்னொரு ஃப்ரெண்டு ரோஷனும் தன்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு பல நாட்கள் இந்த தீபக்குமார் கடுமையான டிசப்பாயின்மெண்ட்ல இருந்திருக்காரு. தன்னோட ஃப்ரெண்டு பிரபு மேலையும் ரோஷன் மேலையும் அவருக்கு அளவுக்கு அதிகமான கோபம் இருந்திருக்கு. இந்த ரெண்டு பேத்தையும் ஒரு நாள் நான் பழிக்கு பழி வாங்குறேன்டா, உங்க ரெண்டு பேத்தையும் நான் போட்டு தள்ளுறேன்டா அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. பல நாள் இதுக்குரிய பிளான் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ அவர் மனசுல ஒரு பயம் வருது. இவங்க ரெண்டு பேத்தையும் கொலை பண்ணிட்டா நம்ம ஜெயிலுக்கு போவோம், நம்ம குடும்பம் வெளியில அனாதையா இருக்குமே, தான் இல்லாம தன்னோட குடும்பத்தை யாரு பார்த்துப்பா, தன்னோட மனைவியும் குழந்தைகளும் இப்படி தெருவுல விட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருமேன்னு யோசிச்சு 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 திடீர்னு என்ன நினைச்சாரு தெரியல, நம்ம ஏன் குடும்பத்தை விட்டு போனோம், ஃபர்ஸ்ட் நம்ம குடும்பத்தை போட்டு தள்ளிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையை சீரடிச்ச ஏமாத்தின அந்த ரெண்டு ஃப்ரெண்டையும் போட்டு தள்ளுவோம்னு சொல்லிட்டு தான் பல நாள் பக்காவா ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காரு. ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி 2021 வருஷம் தன்னோட பிளானை இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. அப்படி எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முந்தின நாளே தன்னோட ஃப்ரெண்டு ரோஷனுக்கு ஃபோன் பண்ணி தன்னோட வீட்டுக்கு லஞ்சுக்கு வர சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பிரபுங்கிற இன்னொரு ஃப்ரெண்டையும் சாயங்காலம் 4 மணிக்கு தன்னோட வீட்டுக்கு வர வச்சிருக்காரு. இவரோட பிளான் என்னன்னா, லஞ்சுக்கு வர்ற ரோஷனையும் அவனோட குடும்பத்தையும் அதுக்கப்புறம் 4 மணிக்கு வர அந்த பிரபுவையும் போட்டு தள்ளலாம், அதுக்கு முன்னாடி தன்னோட குடும்பத்தை போட்டு தள்ளிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு காலையில 7 மணிக்கு சீக்கிரமா எந்திரிச்சு கையில ஒரு சுத்தியலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருந்த தன்னோட மனைவியோட வாயை பொத்திட்டு தலையில சுத்தியில வச்சு நங்கு நங்குன்னு 2 அடி ரத்தம் பீறிட்டு வருது. அவங்க கத்தக்கூடாங்கிறக்காக வாயை பொத்திட்டு ஒரு கையால கழுத்தை பொத்துனதுல அவங்க மனைவி பரிதாபமா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவரோட 14 வயசு பொண்ணு தூங்கிட்டு இருக்கு. அந்த பெண்ணையும் இதே மாதிரி வாயை பொத்திட்டு சுத்தியில வச்சு அடி அடின்னு அடிக்கிறாரு. அந்த பெண்ணும் இறந்து போச்சு. இந்த சத்தத்தை கேட்டு கடைசியில் ஒரு 5-6 வயசு இன்னொரு சின்ன பொண்ணு மெந்திக்குது. அதையும் இதே மாதிரி சுத்தியில வச்சு அடிச்சு 3 பேர்த்தையும் கொடூரமாக கொலை பண்றான். அந்த ரூம்ல எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளமா இருக்கு. சரி ஓகே, இந்த பாடியெல்லாம் இங்கேயே இருக்கட்டும், அவன் ரோஷன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலான்ட்டு பாக்குறாரு. காலையில 9:30 மணிக்கு ரோஷனுக்கு ஃபோன் பண்ணவருக்கு தான் ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ரோஷன் எனக்கு உடம்பு சரியில்லை வரலன்னு சொல்ல விட்டு, ஆஹா தன்னோட பிளான் எல்லாமே கெட்டு போச்சேன்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப ரோஷனோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி எப்படியாவது சமாதானப்படுத்தி வர வைக்கலான்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல தான் அந்த ரிங்கிங்கிற டீச்சரோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, அவங்க ரெகுலரா இந்த 14 வயசு பொண்ணுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்காக காலையில வீட்டுக்கு வருவாங்க. அப்படி அவங்க வழக்கம் போல டியூஷனுக்கு வீட்டுக்கு வரும்போது இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி வீட்டுக்குள்ள வாமான்னு சொல்லி உள்ள கூட்டு போறான். அப்படி உள்ள போனா இந்த பெண்மணி பெட்ரூமுக்கு உள்ள போகும்போது அங்க இருக்கிற ரத்தத்தை பார்த்து மயக்கமே வந்து கத்த போற நேரத்துல பின்னாடி கூடி வந்து அவங்களோட வாயை பொத்திரான். வேற வழியே இல்லை, இந்த டீச்சர் பார்த்துட்டாங்க, இவங்களையும் போட்டு தள்ள வேண்டியதானே. தன்னோட குடும்ப உறவுகளை எப்படி கொலை பண்ணானா அதே மாதிரி ஒரு சுத்தியில் எடுத்து டீச்சரோட தலையிலேயே அடி அடின்னு அடிச்சு கொலை பண்றான். மற்றவங்களாவது கொலை பண்ணி விட்டுட்டான். பட் இந்த டீச்சர் மேல அவனுக்கு பல நாளா ஒரு கண்ணு இருந்ததுனால இந்த டீச்சர் இறந்து போனதுக்கு அப்புறம் கூட அந்த டீச்சர் கூட உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்கான். அதுக்குரிய பயாலஜிக்கல் மெட்டீரியல் தான் அந்த டீச்சரோட உடம்புலையும் பக்கத்துல இருந்த ஒரு டவல்லையும் later point of time forensic team கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 1 மணிக்கு தன்னோட ஃப்ரெண்ட் ரோஷனோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி சமாதானப்படுத்தி அவங்க வீட்டுக்கு வர சொன்னான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ரோஷனையும் அவன் குடும்பத்தையும் போட்டு தள்ளிட்டு 4 மணிக்கு இன்னொரு ஃப்ரெண்டு பிரபுன்னு வருவான், அவனையும் போட்டு தள்ளலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போதான் ரோஷன் அவன் குடும்பத்தோட தப்பிச்சு போனதுனால கண்டிப்பா ரோஷன் போய் போலீஸ்ட்ட சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த இடத்த விட்டு காலி பண்ணலான்னு சொல்லி தான் காலி பண்ணிட்டு போயிருக்கான். அதுக்கு முன்னாடி தன்னோட மாமியார்ட்ட கொடுத்துட்டு வந்த நகையையும் எடுத்துட்டு புல்லட்ல இந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆகி போயிருக்கான். ஸோ ஒரு நகை வியாபாரி கிட்ட 3 லட்சம் பணத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகி போனவன் ஒரு 4 நாள் வெளியூர்ல இருந்திருக்கான். அதுக்கப்புறம் அவன் மனசுல என்ன தோணிருக்கு அப்படின்னா, எப்படியும் போலீஸ் நம்ம பிடிச்சிருவாங்க, இனிமேல் இந்த உலகத்துல நம்ம உயிரோடு இருக்க வேண்டாம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு தான் அந்த HDFC பேங்க்ல தான் கையில வச்சிருந்த 3 லட்சம் ரூபா பணத்தையும் தன்னோட சகோதரர் அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு போனவனை தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஜஸ்ட் ஒரு 1/2 an hour police லேட்டா போயிருந்தா கூட இந்த தீபக்குமார் தற்கொலை பண்ணி இறந்து போயிருப்பான். இப்போ ஃபைனலா இந்த தீபக்குமாருக்கு எதிராக நிறைய தடயங்கள் இருக்கு. கொலை செய்யப்பட்ட அந்த டீச்சரோட உடம்புல இவனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருக்கு. இவங்க 4 பேரையும் கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த சுத்தியல்ல இவனோட கைரேகைகளும் இருக்கிறதுனால மோட்டிவும் கிளியராக இருக்கு. இவனும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால 4 பேரை கொலை பண்ண குற்றம், எவிடன்ஸை டெஸ்ட்ராய் பண்ண குற்றம், அதுக்கப்புறம் ஒரு பெண்கிட்ட விருப்பம் இல்லாமல் தவறாக நடந்துக்கிட்ட குற்றம், அதுவும் அந்த பெண் இறந்து போனதுக்கு அப்புறம் உறவு வச்சுக்கிட்டது, அவங்க உடலை அவமரியாதை பண்ணதுக்கு சமம்னு பல வழக்குகள் இந்த தீபக்குமார் மேலே பதியப்பட்டு இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு போது. இது ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான கேஸ். தீபக்குமாருக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் வேலிடா இருக்கிறதுனால இவன் குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு நம்ம இந்திய நீதிமன்றத்தில் இந்த தீபக்குமாருக்கு மரண தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. நம்ம பார்க்குற ஒவ்வொரு கிரைம்லேருந்தும் நம்ம கற்றுக்க வேண்டிய நிறைய வாழ்க்கை பாடங்கள் இருக்கு. இந்த கிரைம்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு கிரைம்ல சொல்லியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்கள கொலை பண்ண ஒரு கேஸை பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி குடும்ப உறவுகள்கிட்டயோ இல்லை க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா அது என்ன மாதிரி ஒரு பேராபத்தில் முடியுங்கிறத இன்னொரு கேஸில் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட இதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயோ இல்லை நெருக்கமான குடும்ப உறவுகளுக்குள்ளேயோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போ இல்லை சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதோ what ever it is என்ன பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் புரியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 2-3 ஃப்ரெண்டே விட்டுருங்க, ஒரு நார்மலாக ஒரு தேர்ட் பர்சன் 2-3 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாலே அவ்வளோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், இவன் நீ அதிகமாக செலவழிக்கிறேன்னு சொல்லுவான், இவன் நீ சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னு சொல்லுவான், நீ வேலையை பார்க்க மாட்டேங்கிற, நான் தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி 1000 பிரச்சனைகள் வரும். பட் 2 க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி சேர்ந்து பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அந்த நட்பையே சிதைக்கக்கூடிய வல்லமை உடையது. இது ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள மட்டுமல்ல, ஒரு க்ளோஸான மாமன் மச்சானோ இல்லை அண்ணன் தம்பியோ இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதில் அந்த உறவே முழுவதுமாக முறிஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஈவன் அதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. சில சமயம் இந்த உறவு முறிஞ்சு போனால் கூட பரவாயில்ல, பட் பல டைம் இந்த மாதிரி கிரைம்ல கூட போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்கேஸ் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான்னு ஐடியா இருந்தாலோ, ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 10 முறை நீங்கள் நல்லா திங்க் பண்ணிக்கோங்க, இது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமானே. Because ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி தான் நான் ஆரம்பிக்க போகிறேன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன ரோல், என்ன இன்வெஸ்ட்மெண்ட், என்ன பவுண்டரிங்கிறத கரெக்டாக டிஃபைன் பண்ணிக்கோங்க. Because ஒவ்வொருத்தவங்க போடுற பணத்துலையும் ஒவ்வொருத்தவங்க அந்த பிஸ்னஸில் பார்க்குற ரெஸ்பான்சிபிலிட்டிலையும் தான் நிறையவே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உண்மையிலேயே எல்லாருமே ஹானஸ்ட் பர்சனாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அதில் 1-2 பேர் மோசமானவங்களாக இருந்தால் இந்த மாதிரி அதில் பிரச்சனை வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஏன் இந்த மாதிரி கிரைமில் கூட போய் முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் பெட்டர் என்னோட அட்வைஸ் என்னன்னா, க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் குடும்ப உறவுகள் கூடயும் இந்த மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பை தவிர்க்கிறது உண்மையிலே பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். தீபக்குமார் இந்த கொலையெல்லாம் பண்ணதுக்குரிய காரணம் அவரோட ஃப்ரெண்டு 2 பேரும் அவரை ஏமாத்திட்டாங்க, நிறைய பணம் லாஸ் ஆச்சு, அளவுக்கு அதிகமான மென்டல் ப்ரெஷர் இருந்து அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டாருன்னு சொன்னா கூட வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத மனுஷன் அவனா இருக்கானா, இல்ல பண பிரச்சனை இல்லாத மனுஷன் இருக்கானா, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாத மனுஷன் இருக்கானா, இப்படி எல்லாருமே போய் கொலை பண்ண ஆரம்பிச்சு அந்த உலகத்துல யாருமே உயிரோட இருக்க முடியாது.
1000 காரணம் இருந்தால் கூட கண்டிப்பாக கொலை மாதிரி ஒரு குற்றத்தை நம்ம கண்டிப்பாக அதை ஒரு அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. நீ என்னதான் வேலிடான காரணம் இருந்தால் கூட சொல்லு. ஸோ கொலை அப்படிங்கிறது என்ன காரணம் இருந்தாலும் ஒரு மன்னிக்க முடியாத குற்றம் தான். இப்போ தீபக்குமாருக்கு இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெஸ் நம்ம லைஃப்பில் நிறைய பேத்துக்கு இருக்கும். சில பேர் வேலையில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும், சில பேருக்கு பண பிரச்சனை அதிகமாக இருக்கும், சில பேருக்கு குடும்பத்தில் டெய்லி வர்ற பிரச்சனை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது தயவு செய்து உங்கள் மனசில் ரொம்ப ஓவராக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காம அது எல்லாத்தையும் உங்களுக்குள்ளேயே வச்சுக்காம ஒரு நல்ல நம்பிக்கையான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இல்லை உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல டேர்ம்ஸ் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு ஷேர் பண்ணாதான் அந்த பிரச்சனையோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். இந்த கேஸில் தீபக்குமார் உண்மையிலேயே எனக்கு இவ்வளோ பண பிரச்சனை ஆயிடுச்சு, இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு அவங்க மனைவி கிட்ட ப்ராப்பராக பேசி டிஸ்கஸ் பண்ணியிருந்தா மேபி அவரோட ப்ரெஷர் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஒரு கிரைம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ லைஃப்பில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் வேறு மாதிரி வரும். பட் எல்லாத்தையும் குப்பை தொட்டி மாதிரி மனசுக்குள்ளே போட்டு போட்டு வச்சிருந்தா அது கண்டிப்பாக ஒரு நாள் எரிமலை மாதிரி வெடித்து செதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரெஷரை மனசுக்குள்ளே வச்சுக்காங்க. 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்படி ஷேர் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லையா, that's okay. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது பாருங்க. ஈவினிங் நல்லா ஃப்ரீயாக வாக்கிங் போங்க, உங்களுக்கு பிடிச்ச படத்துக்கு போங்க, இல்லை சைக்கிளிங் போங்க, கார் எடுத்துகிட்டு டிரைவிங் போங்க, பிடிச்ச படத்தை பாருங்கள், டிவியை பாருங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் மனசில் ரிலாக்ஸேஷன் தரும். ஸோ அதை பண்ணுங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி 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 மனசை ரொம்ப குப்பை தொட்டி மாதிரி ஆக்கியாங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.